ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صلى علي صلاة صلى الله عليه عشرا، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வின் அனைத்து புகழும் உண்டாவதாக. இருள் சூழ்ந்த இவ்வையகத்திற்கு அருட்ஜோதியாய் பிறந்த உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அல்லாஹ்வின் இறைநேசர்கள், முழு உலகத்தில் உண்டான அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீது அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் சலாமத்தும் உண்டாவதாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மாதம் ரபீஉல் அவ்வல் வசந்தத்தின் முதல் மாதம், முதல் வசந்த மாதம் என்பதாக அரபிலே சொல்லப்படக்கூடிய ரபீஉல் அவ்வல் மாதத்திலே இந்த உம்மத்திற்கு அதிகமான சிறப்புகள் நிறைந்த மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகள் நடந்த மாதமாக இருக்கிறது. நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நடந்திருக்கின்றது. ஒன்று, அன்னார் இந்த உலகத்தில் வந்துதித்த பிறந்த மாதம் ரபீஉல் அவ்வல். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த மாதம் ரபீஉல் அவ்வல் மாதம். அதே போன்று இந்த உலகத்தை விட்டு மறைந்த மாதமும் ரபீஉல் அவ்வல் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே ஒரு உலகத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய வரலாறுகள் பற்றியும் இந்த மாதத்தில் பேசப்படுவது இந்த உம்மத்தில் ஒரு நடைமுறையாக இருக்கிறது.
ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அல்லாஹ்வை அறிவதைப் போல நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய வரலாறுகளையும் தெரிந்திருப்பது அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் அன்னார் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்பதாக உள்ளத்தால மனமாற அவரால் சாட்சி சொல்ல முடியும். யாரென்றே தெரியாத ஒருவரை பற்றி இவர் அல்லாஹ்வின் தூதர் தான் என்று எப்படி சொல்லுவார்? அது பொய் சாட்சியாக ஆகிவிடக் கூடாது என்று சொன்னால், அது உண்மையான சாட்சியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சுருக்கமான வரலாறாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களையும் பரிசுத்தமானவர்களாக படைத்தார். பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்ட மாசூமின்களாக அல்லாஹ் படைத்தார். அதில் குறிப்பாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய நபிமார்களில் கடைசி நபியாக ஆக்கியதோடு அவர்களை சய்யிதுல் அம்பியாவாக, சய்யிதுல் முர்சலீனாக, இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அன சய்யிது உர்தி பனி ஆதம், நான் ஆதமுடைய மக்களில் மனிதர்கள் அனைவருக்கும் தலைவராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைப்பதையும் அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அவர்களை நேசிப்பதுதான் அல்லாஹை நேசிப்பதற்கான அடையாளம். அவர்களை நேசிப்பதை அல்லாஹ் கட்டாயமாக்கி ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யுமினு அஹதுகும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன். எதுவரை உங்களில் ஒருவருடைய உள்ளத்தில் என்னின் மீது உண்டான நேசம் அவருடைய மனைவி மக்களை விட, அவருடைய உற்றார் உறவினர்களை விட, அனைவரையும் விட என்னின் மீது நேசம் கூடுதலாக இருக்காதோ அவர் உண்மையான மூமின் ஆக முடியாது. அந்த அளவுக்கு அனைத்தையும் விட அவருடைய நஃப்ஸ், அவருடைய உயிரை விட நேசிக்கக்கூடியவராக, தன்னுடைய உயிரை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காதவரை நாம் முஃமினாக ஆக முடியாது, முழுமையான முஃமினாக ஆக முடியாது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை நான் என்னுடைய மனைவி மக்களை விட, என்னுடைய செல்வத்தை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இன்னும் இல்லை என்று சொன்னார்கள். இன்னும் இல்லை. பிறகு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்ன போதுதான் இப்பொழுதுதானா உமரே என்று கேட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய, நாம் அந்த இடத்திற்கு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் கபரில் வைத்து அல்லாஹை பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு பிறகு கேட்கப்படுவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி தான். ஒவ்வொரு மனிதனும் இந்த உம்மத்தில் அவர் முஸ்லிம் ஆகட்டும், அவர் முஸ்லிம் அல்லாதவராகட்டும், அவர் இறந்து விட்டால் அவர்கள் கேட்கப்படக்கூடிய கேள்வியில் இரண்டாவது கேள்வி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியதாகத்தான் இருக்கும்.
நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக நாம் தீனை ஆக்கிக் கொள்ளாதவரை நம்முடைய உலக வாழ்க்கையும் சரி ஆகிராவும் சரி வெற்றி அடையவே முடியாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருந்தான். எந்த குறையும் இல்லாதவர்களாக, உடலிலும் சரி, அவர்களுடைய பிறந்த ஊரை பற்றியும் சரி, அவர்களுடைய குடும்பம் கோத்திரத்தின் அடிப்படையிலும் சரி, எல்லா வகையிலும் அல்லாஹ் சிறப்பித்திருந்தான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அபுல் அம்பியா என்று சொல்லப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு வழித்தடர் இருக்கிறது. ஒன்று, ஒரு மனைவி சாரா அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வழங்கினான். அவர்கள் மூலமாக யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் மூலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி அவர்களின் தொடரிலே நிறைய நபிமார்கள் வந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை. இது ஒரு வழித்தொடர். அதில் வந்தவர்கள் தான் யூதர்கள் எல்லாம். அந்த நபிமார்களுடைய வாரிசுகள் தான் யூதர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இன்னொரு மனைவி தான் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் மூலமாக அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வழங்கினார். அந்த வரலாறுகள் எல்லாம் ஹஜ்ஜுடைய மாதத்தில் அதிகமாக வரதா வரதா நாம் கேட்டு நம் உள்ளத்தை பதித்து வைத்திருக்கின்றோம். அந்த சிறப்புமிக்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் மக்காவை கஅபாவை அல்லாஹ் நிர்மாணித்தான். அல்லாஹ்வின் கட்டளைப்படி அனைத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்து முடித்தார்கள். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. ஒரு ஆயத்தில் பாதி ஆயத்திலே அல்லாஹ் மொத்த விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல்வேறு சோதனைகளை கொண்டு நாம் சோதித்தோம், அனைத்திலும் வெற்றி அடைந்தார்கள். அந்த அடிப்படையில் காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தார்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி கட்டி முடித்தார்கள். அதை தவாப் செய்தார்கள். பிறகு எல்லா அமல்களையும் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் இப்படி துஆ செய்தார்கள். பல துஆவில் ஒரு துஆ தான் ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா. யா அல்லாஹ், இவர்களுடைய இந்த இஸ்மாயிலுடைய குடும்பத்தின் மூலமாக ஒரு நபியை நீ உலகத்திற்கு அனுப்பி வைப்பாயாக. யத்லு அலைஹிம் ஆயாத்திக, உன்னுடைய வசனங்களை ஓதி காட்டக்கூடிய, ஒரு அல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம், அந்த வேதத்தை மக்களுக்கு கற்பித்துக் கொடுக்கக்கூடிய, அந்த வேதத்தின் மூலமாக மக்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான நபியை இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாரிசில் நீ வழங்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ பரக்கத்தில் உண்டானவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல தலைமுறைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுமந்து வந்த மூதாதையர்கள் பரிசுத்தமானவர்களாக இருந்தார்கள், பிரகாசமானவர்களாக இருந்தார்கள். அதனுடைய வழி தொடரில் வந்தவர்கள் தான் ஹாஷிம் கிளையினர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வம்சத்தை, குறைஷிகளில் ஹாஷிமி வம்சத்தை அல்லாஹ் தேர்வு செய்தார்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப் இப்னு ஹாஷிம் இப்னு அப்துல் முனாஃப். இந்த ஹாஷிமுடைய வம்சத்தை சொல்லிதான் ஹாஷிமி கிளையார்கள் என்று சொல்லப்படும். இந்த ஹாஷிம் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். மக்காவுடைய தலைவராக, குறிப்பாக காபாவிலிருந்து ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய ஹாஜிகளுக்காக தண்ணீர் புகட்டக்கூடிய பொறுப்பையும், முதன் முதலாக சரீத் என்ற கித்தடி போன்ற அந்த உணவை, உயர்தரமான உணவை ஹாஜிகளுக்கு வழங்கக்கூடிய அதை ஆரம்பித்தவரும் இந்த ஹாஷிம் தான். ஹாஷிம் என்பது அவருடைய பெயர் அல்ல, அவருடைய அசல் பெயர் அம்ரு என்பது. ஹாஷிம் என்று வருவதற்கான பெயர் சொல்வார்கள், மாவு பிணையக்கூடியவருக்கு ஹாஷிம் என்று சொல்வார்கள். அதனால் அவருக்கு அந்த பெயரே வைக்கப்பட்டது ஹாஷிம் என்பதாக. அவருடைய பெயரை மறந்து ஹாஷிம் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் பிரபல்யமானார்கள். இவர்கள் மக்காவிலிருந்து மதீனா வழியாக ஷாம் தேசத்திற்கு வியாபார நிமித்தமாக போகும் பொழுது ஷாம் தேசத்திலே தங்குகிறார்கள். அங்கு சல்மா என்ற ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்கிறார்கள். பிறகு அங்கு இருந்துவிட்டு மறுநாள் வியாபாரத்திற்காக சென்று விடுகிறார்கள். அவர் அங்கு சென்று வஃபாத்தாகி விடுகிறார் ஹாஷிம். அவருக்கு இந்த சல்மாவின் மூலமாக ஒரு குழந்தை உண்டாகிறது. அவர்தான் முத்தலிப் என்பதாக. ஆனால் இங்கு குழந்தை உண்டாகி அது பிறந்து அது வளர்ந்து 6-7 வயதாகின்றவரை மக்காவில் உள்ள அவர் குடும்பத்தினருக்கு இந்த செய்தி தெரியாது. அதுவரை மக்காவின் ஹாஷிமினுடைய பொறுப்பில் இருந்தவர் தான் அப்துல் முத்தலிப், ஹாஷிமினுடைய சகோதரர். அந்த மக்காவினுடைய ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்பில் அவர் இருந்து கொண்டு தலைவராக நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு இந்த செய்தி கிடைக்கிறது, மதீனாவிலே இப்படி உம்முடைய சகோதரர் ஹாஷிமின் மூலமாக அங்கு அவர் நிக்கா செய்த ஒரு குழந்தை பெற்று பிறந்து அது 6-7 வயதை அடைந்து விட்டது என்ற செய்தியை கேள்விப்பட்டதுமே அவர் அங்கிருந்து புறப்பட்டு மதீனாவிற்கு சென்று அவர்கள் அந்த குழந்தையை விசாரித்து அவர்களை கூப்பிடுகிறார்கள். அவர் வர மறுக்கிறார். அவருடைய பெயர் ஷெய்பா என்பதாக இருந்தது. ஷெய்பா என்று சொன்னால் நரைமுடி உடையவர். குழந்தை பருவத்திலேயே அவருக்கு நரைமுடி இருந்தது. இவர்களை போய் அழைக்கின்ற சமயத்திலே அதை பார்த்ததும் தன்னுடைய சகோதரர் ஹாஷிமினுடைய அந்த சாதை நினைவு வந்ததுமே அவர் அழுது கண்ணீர் வடித்து, ஆனந்த கண்ணீர் வடித்து அதை அள்ளி நுகர்ந்து கொள்கிறார். தன்னோடு அழைக்க கூப்பிடுகிறார்கள். தாயின் அனுமதி இல்லாமல் வரமாட்டேன் என்று சொன்ன பிறகு தாயாரிடம் அவர்கள் பேசுகிறார்கள். தாயாரும் அனுப்ப மறுக்கிறார்கள். எதற்காக அழைக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, இவருடைய தந்தையின் சொத்துக்களுக்கு இவர் பங்குதாரராக இருக்கிறார் என்பதனாலும், இவர் புனித காபா இருக்கும் இடமாகிய அந்த இடத்தில் இவர் வசிக்க வேண்டியவர் என்பதற்காகவும் நான் இவரை அழைக்கிறேன் என்று சொன்னதும் சல்மா மகனை அனுப்பி வைக்கிறார். அப்துல் முத்தலிப் என்பதாக மக்காவாசிகள் இவரை பெயர் சூட்டுகிறார்கள். காரணம், இவருடைய சகோதரர் ஹாஷிமுடைய சகோதரர் இவர் முத்தலிப் இந்த குழந்தையை இந்த 6-7 வயது நிரம்பிய அந்த சிறுவனை ஒட்டகத்தில் அமர்த்தி கொண்டு மதீனா மக்காவிற்கு வரக்கூடிய சமயத்திலே மக்காவாசிகள் பார்க்கிறார்கள், முத்தலிப் ஏதோ ஒரு அடிமையை வாங்கி கொண்டு வருகிறார், ஏதோ அப்துல் முத்தலிப், ஏதோ முத்தலிபுடைய அடிமை வருகிறார் என்று சொன்னதும், வைஹக்கும், உங்களுக்கு நாசம் உண்டாவதாக, ஹுவ இப்னு அஹி ஹாஷிம், என்னுடைய சகோதரர் ஹாஷிமுடைய மகன் என்று சொல்லி அவரை ஷைபா என்பதாக அறிமுகம் செய்தார்கள். ஆனால் அந்த பெயரெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு அப்துல் முத்தலிப் என்பதாக அங்கு மக்காவிலே பேசப்படுகிறது. அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் தந்தை அப்துல் முத்தலிபாக இருக்கிறார்கள். இப்படி மக்காவிற்கு வந்து சேர்ந்தவர்கள் அப்துல் முத்தலிப். அவர்களுடைய சகோதரர் சாச்சா அவர் இறந்து விடுகிறார். முத்தலிப் இறந்த பிறகு அவருடைய பொறுப்பில் அப்துல் முத்தலிப் வருகிறார்கள். அவர்கள் அந்த மக்காவிலே மிகப்பெரிய அந்தஸ்தில் வளர்கிறார்கள். அவர்களுக்கு 10 பிள்ளைகள் பிறக்கிறது. அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு 10 ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை அப்துல்லா. அவர்களும் அந்த 10 பிள்ளைகள் ஒருவர் தான். அதில் ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று நிகழ்ந்தது. என்னவென்று சொன்னால், அந்த அப்துல் முத்தலிபின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு உதயமாவதற்கு முன்பாகவே, எப்படி கதிரவன் உதயமாவதற்கு முன்பாக அங்கு நாம் சில வெளிச்சத்தை பார்க்கிறோமோ, விடியல் வெளிச்சத்தை பார்க்கிறோமோ, அதுபோன்ற சில வெளிச்சங்கள் ஏற்பட்டது. அதில் ஒன்றுதான் ஜம்ஜம் நீர். அதுவரை தூர்ந்து கிடந்தது, மறைக்கப்பட்டிருந்தது, அது எங்கிருந்தது என்பதாகவே தெரியாத நிலை இருந்தபோது அப்துல் முத்தலிபின் கனவின் மூலமாக இன்ன இடத்திலே ஜம்ஜம் இருக்கிறது என்பதாக ஒரு காகம் அந்த இடத்திலே குழி தோன்றுவதை காணுகிறார்கள். இங்கு ஜம்ஜம் இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டதும் அப்துல் முத்தலிப் சில நபர்களை கூட்டி சென்று அங்கு தோண்டி பார்க்கிறார்கள். அங்கு பல ஹசானாக்கள் கிடைக்கிறது. தங்கத்தாலான 2 மான் சிலைகள், அதே போன்று வாள்கள், இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இடத்தை அகற்றிவிட்ட பிறகு ஜம்ஜம் நீரை கண்டுபிடித்தார்கள். அந்த வாள்கள் எல்லாம் உருக்கி காபாவின் வாசலாக ஆக்கி அந்த மான்களை உருக்கி அதனுடைய அந்த தங்க முலாமை அந்த கதவுக்கு பூசி விடுகிறார்கள். அல்லாஹின் திரு காபாவின் வாசலாக அது அமைக்கப்பட்டு இருக்கிறது. பிறகு அந்த குறைஷிகள் எல்லாம் அப்துல் முத்தலிபிடம் வந்து இந்த ஜம்ஜம் கிணறுக்கு எங்களையும் பங்குதாரர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்ற சண்டையில் ஈடுபடுகிறார்கள். முடியாது, இது எனக்கு மட்டும் காண்பிக்கப்பட்ட விசேஷமான தொடர்புடையது என்று சொல்லப்பட்டும் அவர்கள் வாக்குவாதம் செய்த சமயத்திலே ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. அப்போ அவர்கள் நேர்ச்சை செய்தார்கள். இது நல்ல முடிவு வந்தால், எனக்கு சாதகமான முடிவு வந்தால், யா அல்லாஹ் என்னுடைய இந்த 10 பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை நான் அறுத்து பலியிடுகிறேன் என்பதாக நேர்ச்சை செய்கிறார். கடைசியாக ஒரு வழியாக முடிவு வந்து விடுகிறது. ஒரு பெண்ணிடம் குறி கேட்கிறார்கள். அந்த பெண் சொன்னால், உங்களுடைய மகனை, உங்களுடைய அவர்கள் சீட்டு குலுக்கி போகிறார்கள். எந்த 10 பிள்ளைகள் யாருடைய பேர் வருகிறதோ அதை அறுத்து பலியிடுவதாக குலுக்கி போட்டால் அப்துல்லாவுடைய பேர் வருகிறது. அறுப்பதற்காக அழைத்து செல்லக்கூடிய சமயத்திலே அனைத்து சகோதரர்களும் தடுக்கிறார்கள். அனைவர்களாலும் நேசிக்கப்படுபவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளி அவர் முதல் இருப்பதினால் முகத்திலே அந்த பிரகாசத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தான். அனைவராலும் நேசிக்கப்பட்ட சகோதரர்களாக இருந்தால் அறுக்க யாரும் அனுமதிக்கவில்லை. அவர்களுடைய மாமன்மார்களும் வந்து தடை செய்கிறார்கள். பிறகுதான் குறிபார்க்கிறார்கள். குறிபார்க்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண் சொன்னால், இந்த அப்துல்லாவின் பெயரையும் 10 ஒட்டகத்தையும் சீட்டு போட்டு பாருங்கள், 10 ஒட்டகம் கொடுப்பதா அப்துல்லா பரிகாரமாக கொடுக்கலாமா என்பதாக சீட்டு போடுகிறார்கள். அப்துல்லா என்றே வருகிறது. திருப்பி வந்தால் 20 ஒட்டகம் அப்துல்லா என்று போடுங்கள். 20 ஒட்டகமும் அப்துல்லாவும் போடுகிறார்கள். அப்துல்லா என்ற சீட்டே வருகிறது. இப்படியாக 10 பத்தாக கூட்டி 100 வரை சென்ற பிறகு 100வது தடவை எடுக்கும் பொழுது 100 ஒட்டகம் என்பதாக வருகிறது. பிறகு 100 ஒட்டகம் பலி கொடுக்கப்பட்டது. அப்துல்லா அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அன இப்னு தபிஹைன், அறுக்கப்பட இருந்த 2 நபருடைய மகன் நான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனும் என்னுடைய தந்தை அப்துல்லா இருவருமே அறுக்கப்பட இருந்தவர்கள், அவர்களுடைய மகனாக நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். பிறகு அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்துல்லா அவர்களுக்கு நிக்காஹ் ஆமினா அவர்கள் மூலமாக நடைபெறுகிறது. உயர்ந்த மதீனாவை சேர்ந்த உயர்ந்த குல பெண்ணாக இருந்தவர்களான் அந்த சிறந்த பெண்மணி என்று பாராட்டப்பட்டவர்கள் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் மூலமாக ஆமினா அவர்களுக்கு சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசவிக்க செய்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை! அவர்கள் அதை ஒரு இடத்திலே வர்ணிப்பார்கள், நான் அவர்களை சுமந்த போதும் சிரமப்பட்டதில்லை, அவர்களை பெற்றெடுக்கும் போதும் எனக்கு எந்த சிரமமும் இல்லை, அவர்களை பெற்றெடுத்த சமயத்திலே ஷாம் நாட்டின் கோட்டைகள் எல்லாம் எனக்கு பிரகாசமாக காட்டப்பட்டது என்ற செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததிலிருந்து அவர்கள் குடும்பத்தார்கள் பல அற்புதங்களை பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சோதனைகளோடு தான் உலகத்தில் பிறந்தார்கள். பிறக்கும் முன்பாகவே தந்தை அப்துல்லா இறந்து விடுகிறார். அவருடைய தந்தை அப்துல் முத்தலிப் மகன் அப்துல்லாவை மதீனாவிற்கு சென்று பேரித்தங்களை வியாபாரம் செய்து வருவதற்காக அனுப்பி வைத்தார்கள். அவர் வாங்கிவிட்டு வருவதற்காக சென்றவர் அங்கே நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு 2 மாதங்களுக்கு முன்பாக பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். பிறந்ததுமே ஆமினா அவர்கள் தன்னுடைய அனாதையான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபிடம் சுபச்செய்தியை சொல்லி அனுப்புகிறார்கள். அவர் ஓடோடி வந்து தன்னுடைய பேர குழந்தை அள்ளி வாரி அணைத்துக் கொண்டவராக காபாவின் கதவை திறந்து உள்ளே சென்று அல்லாஹ்விடம் துஆ செய்து நன்றி செலுத்திவிட்டு, இந்த குழந்தைக்கு முஹம்மது என்பதாக அரபு உலகில் யாரும் இந்த பெயரை இதற்கு முன்னால் வைத்ததே கிடையாது, அப்படிப்பட்ட பெயரை அல்லாஹ் உள்ளத்திலே போட்டான். அந்த பெயரை சூட்டுகிறார்கள். மக்கள் எல்லாம் விசாரித்தார்கள், எதற்காக முகம்மது என்ற பெயரை தாங்கள் வைத்தீர்கள் என்று கேட்ட சமயத்திலே சொன்னார்கள், என்னுடைய உள்ளத்திலே அப்படி தோன்றியது, இந்த குழந்தை முழு உலக மக்களாலும் பாராட்டப்பட வேண்டும் என்ற அர்த்தமுள்ள பெயரை நான் வைத்தேன். முகம்மது என்று சொன்னால் புகழ் பெற்றவர், உலக மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக நான் இந்த பெயரை வைத்தேன் என்பதாக அவர் அப்துல் முத்தலிப் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய பராமரிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரோடும் சிறப்போடும் மிகவும் அன்பு செலுத்தி வளர்க்கிறார்கள். அந்த சமயத்திலே பாலூட்டி, தாயிடத்திலே பாலூட்டக்கூடிய அந்த காலகட்டம், பால்குடி பருவம், அவர்களுடைய ஒரு பழக்கம் இருந்தது. நகர்ப்புற மக்கள் எல்லாம் அங்கு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல திடகாத்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், நல்ல அரபிகளை பேச வேண்டும் என்பதற்காகவும், நல்ல அறிவு திறனுள்ள குழந்தைகளாக வளர வேண்டும் என்பதற்காகவும் கிராமப்புற செவிலி தாய்மாரிடம் அனுப்பி பாலூட்டி வளர்ப்பார்கள். அதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த காலம் பல கூட்டத்தார்கள் வருவார்கள். அதில் தான் அந்த சாதியா கூட்டத்தை சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துச் செல்ல யாரும் தயாராக இல்லை. காரணம் அனாதை, இதை எடுத்துச் சென்றால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதாக அனைவரும் விட்டு வருகிறார்கள். அதில் வந்தவர்கள் தான் ஹலீமத்து சாதியா, ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்கள் அதை சம்பவமாக பெரிதாக சொல்லி காட்டுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய அகலே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு உலகத்தை தொடர்கிறது. ஆரம்பம் முதலே இந்த உலகத்தை விட்டு மறைகின்றவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு அருளாக வந்தார்கள். அவருடைய முழு வாழ்வு நமக்கு சரித்திரமாக இருக்கிறது, படிப்பனையாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை படிக்க ஆர்வப்பட வேண்டும். ஓய்வான நேரங்களில் தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்பது, அவர்கள் எப்படி சிறு வயதில் இருந்தார்கள், வாலிபத்தில் எப்படி இருந்தார்கள், திருமண வாழ்வில் எப்படி இருந்தார்கள், வியாபாரம் எப்படி செய்தார்கள், எப்படி நபி ஆனார்கள், நுபுவத்தில் என்ன சிரமங்கள் பட்டார்கள், ஹிஜ்ரத் எப்படி செய்தார்கள், பிறகு எப்படி எல்லாம் இந்த இஸ்லாத்தை நிலைநாட்டினார்கள், பிறகு எப்படி இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய அந்த சோக நிகழ்வு எப்படி நடந்தது, அந்த கட்டத்தில் மக்களுடைய மனோநிலை எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் படிக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. நாம் நேரங்களை ஒதுக்கி படிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அன்னாரின் மீது உண்மையான அன்பையும் நேசத்தையும் நசீபாக்குவானாக. அன்னாரின் மீது அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி, நாளை ஆகிராவிலே கபரிலே கேட்கப்படக்கூடிய கேள்வியிலும், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கரம் பற்றி சொர்க்கம் போகும் பாக்கியத்தையும், அன்னாருடைய ஹவுதுல் கௌசரிலிருந்து தண்ணீர் அருந்தும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய இன்றைய தினம் மாற்றார்களுடைய ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது நம்ம பகுதியில. அந்த விஷயங்களை, அந்த ஊர்வலத்தை பார்க்கிறது நமக்கு பாவம் தான். அதை ஆதரித்தும் பார்க்கக்கூடாது, எதிர்ப்போடும் பார்க்கக்கூடாது. அந்த வகையில நமக்கு காவல் நிலையத்திலிருந்து அறிவிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தயவு செய்து வாலிபர்கள் அங்கு போய் நின்று வேடிக்கை பார்ப்பது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சிறுக்கு செய்வதும் பாவம், சிறுக்கு செய்வதை பார்ப்பதும் பாவம். அவர்கள் நம்முடைய நாம் நின்றால் கொஞ்சம் பேச நினைத்தவர்கள் நம்மை பார்த்தால் கூடுதலாக பேசுவார்கள். அதுக்கு நாமே காரணமாகிவிடக் கூடாது. நாம் நின்று பார்ப்பது நான் நம்முடைய ரோஷத்தை கிளப்புவதற்காக, நம்மை வெறியர்களாக ஆக்குவதற்காக அல்லாஹை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேவலமாக பேசுவார்கள். இதெல்லாம் கேட்டு நாம் சகித்துக் கொண்டு இருப்பது முஸ்லிமே அல்ல அவர். அதனால் நாம் பார்க்காமல் இருக்கின்றது நல்லது. ஆகையினால் இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஹிதாயத்திற்கு துஆ செய்ய வேண்டும். இதை விட மோசமானவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தவர்கள் பின்னால் சஹாபாக்களாக மாறி இருக்கிறார்கள். ஆகவே நாம் இது போன்ற விஷயத்தில் வேடிக்கை பார்க்கவோ அல்லது நாங்கள் காவலுக்கு நிற்கிறோம் என்ற அடிப்படையிலோ யாரும் போய் நிற்க தேவையில்லை. அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் பாதுகாப்பானாக. அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.